அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு மற்றொரு பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெதர்லாண்ட்ஸ் டென் ஹெல்டர் அப்படின்னு சொன்னாலே நம்ம மனசுக்கு ஞாபகம் வருது வரதராஜ விநாயகர் கோவில் ஆலயம். ஆமாங்க, ஒவ்வொரு வருடமும் இங்கே வந்து ஆனி மாதத்தில் நடைபெற தேர் திருவிழா ரொம்ப ரொம்ப பிரபலம். ஆனால் எத்தனை வருஷம் நெதர்லாண்ட்ஸ் இருந்தாலும் எனக்கு அந்த சந்தர்ப்பம் இந்த வாட்டி தான் கிடச்சிது. ஒரு கண்கொள்ளா காட்சியாக திருவிழாவாக பார்க்கவே ஒரு கோடி கண்கள் வேணுன்ற ஒரு தருணம் தான் சொல்லலாம். இந்த வருடம் அப்படி தான் இருந்ததுங்க. ஜூன் 30ஆம் தேதி 2024 இங்கே பார்த்தீங்கன்னா தேர் திருவிழா இருந்தது. அதுக்கு ஒரு 10 நாள் முன்னாடியே வந்து எல்லா பூஜைகளும் வாரம் வாரம் ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா பர்ஃபெக்ட் சீசனுங்க. நம்ம சம்மர் சீசனாக இருக்கும்போது ஏகப்பட்ட மக்கள் சுற்று வட்டாரத்தில் யூகேவாக இருக்கட்டும், ஜெர்மனியாக இருக்கட்டும், ஐரோப்பா மக்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த தேர் திருவிழாவை பார்க்க கூடியிருந்தாங்க. கோயில் உள்ள பார்த்திங்கன்னா அப்படி ஒரு பக்தர்களின் அலை கூட்டம் தான் சொல்லலாம். விசேஷ பூஜைகள், அப்புறம் அலங்காரங்கள் அப்படின்னு பார்க்குறதுக்கு கோடி கண்கள் சொல்லவே தேவையில்லைங்க, பத்தவே பத்தாது. அப்படி தான் நம்ம ஊர் மக்கள் மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற டச்சுக்காரங்களும் சரி, சுற்றி இருக்கிற மற்ற ஐரோப்பிய மக்களும் வந்திருந்தாங்க. ஏன்னா வந்துட்டு இங்கே வந்து சாமியை மட்டும் பார்க்கணுன்ற ஒரு சான்ஸ் இல்லை, அதையும் மீறி இங்கே இருக்கிற நம்ம தமிழ் ஈழ உணவு வகைகளும், அங்கே சுற்றி இருக்கிற நிறைய கடைகள், அதாவது நம்ம பாரம்பரியமிக்க உடை, அலங்கார பொருட்கள் மற்றும் பார்த்திங்கன்னா உணவு வகைகள் அதெல்லாம் இருந்தது. இதெல்லாம் விட பெரிய ஹைலைட்டே என்னென்னா, டென்னல்டர் கோயிலில் வந்தவங்களுக்கு எப்போவுமே வந்து ஏதாவது ஒன்று அன்னதானம் இருந்துகிட்டே இருக்கும். அதாவது தேர் திருவிழா கேட்க தேவை ஒரு 2-3 குடும்பங்களாக சேர்ந்து வருடம் வருடம் சிறப்பான முறையில் அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ஊர் மக்கள் இல்லை, அயல்நாட்டவரும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து விரும்பி நம்ம ஊர் உணவுகளை வந்து அன்னதானத்தில் வாங்கி இந்த விழாவை வந்து ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணாங்கன்னே சொல்லலாங்க. சரி, நாங்களும் இப்படி தான் வந்துட்டு போயிட்டு என்னென்ன இருக்குன்னு பார்த்தோம். நம்ம ஊர் வடை, மெது வடை, அப்புறம் ரோல் எல்லாமே வெஜிடேரியன் தான். சரி, இதெல்லாம் லஞ்சு முடிச்சிட்டா கரெக்டாக 2 மணிக்கு வந்து வீதி உலா சென்ற தேர் வந்து வந்துடுச்சு. இந்த காவடி ஆட்டமாக இருக்கட்டும், அந்த தேரை சுற்றி அதை பார்க்கக்கூடிய பக்தர்கள் கூட்டமாக இருக்கட்டும், எல்லாம் ஒரு நம்ம ஊரில் பார்க்குற தமிழ்நாடாக இருக்கட்டும், இல்லை ஈழமாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற ஒரு அந்த ஒரு ஃபீலை வந்து கொண்டு வந்ததுன்னே சொல்லலாங்க. குழந்தைங்களும் சரி, பெரியவங்களும் சரி, எல்லாருமே ஒரு அந்த பக்தி பரவசத்தில் நனைஞ்ச ஒரு தருணம்னா அந்த தேர் வந்து கோயிலுக்கு கொண்டு வர டைம் தாங்க. ஸோ எல்லாருமே வந்துட்டு என்ன தான் ஊரை விட்டு நாடை விட்டு வந்தாலும் அந்த நம்மளோட பண்பையும் பண்பாடையும் கலாச்சாரங்களையும் எதையும் மறக்காத ஒரு தருணமாக இந்த தேர் திருவிழா அமைஞ்சிருந்தது. விநாயகரை வந்து அவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அந்த பக்தி ரசம் சொட்ட சொட்ட சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருந்ததுங்க. சரி, நாங்களும் வந்துட்டு இந்த தருணத்தில் உண்மையிலேயே வந்துட்டு நம்ம ஊரில் இருந்த ஒரு அருமையான ஒரு ஃபீலை கொடுச்சுன்னு சொல்லலாம். மறக்காமல் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் இங்கே நடக்கிற கோயில் திருவிழாவில் கலந்துக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தா பல நல்ல விஷயங்களையும் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. இங்கே வந்து ஒரு கூட்டுறவு அமைப்பு வச்சு இலங்கை போரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இன்னும் ஒரு 12 வருஷமாகவே இந்த ஒரு நற்செயல்களையும் பண்ணிட்டு வராங்க. அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா தேர் வந்து உள்ளே வந்து நின்றுடுச்சுங்க. அதை வந்து மக்கள் வந்து வெளியே இருக்கிற மக்களும் வந்து தேர் வந்த விநாயகருக்காக ஒரு அர்ச்சனை பண்ணுற வசதியும் ஏற்படுத்தியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நம்மளுக்கு அப்படியே ஒரு அந்த பொழுதே வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படி ஒரு பக்திமயமாக அமைஞ்சதுன்னே சொல்லலாம். ஸோ நீங்களும் வந்துட்டு டென்ஹெல்டரில் இந்த வருடம் நினைக்கிற இதுவை தவறாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.